பெரியார், அண்ணா, கலைஞர் அவர்களுக்கு புகழ் வணக்கம். இந்த மூணு பர்சன்ட் எல்லாம் ஒன்னா கூடினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா தமிழ்நாட்டோடைய சமச்சீர் கல்வி நல்லா இருக்கு நான் பேச போறானுங்க. அதே மும்மொழி கொள்கையோடைய ஒப்பாரியை தான் பார்க்க முடிஞ்சிச்சு. ஓன்னு ஒப்பாரி வச்சிருந்தாங்க. அதுல நிறைய பேர் பாத்தீங்கன்னா table conference, round table, circle செட்டிங்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ரேஞ்சில எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் ஒன்னும் இல்லைங்க. ஓன்னு உட்கார்ந்து மூணு பேரும் ஒப்பாரி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுலயும் இந்த அரை கிரவுண்ட் மண்டையா இருக்கான்ல, அவனை விட்டுருங்க. அப்படியே கேமரா திருப்பி அந்த கால் கிரவுண்ட் மண்டையா இருக்கான்ல, அவங்க கிட்ட கொண்டு வாங்க. இந்த கால் கிரவுண்ட் மண்டையன் என்ன சொல்றான் அப்படின்னா, அதாவது பஞ்ச் ஆஃப் பஃபூன்ஸ் அப்படிங்கிறான். கிட்டத்தட்ட மூடர்கள் கூடம் அப்படின்னு சொல்லி நம்மள சொல்லிட்டு போறான். இன்னொரு வார்த்தை, அதாவது வடிகட்டின முட்டாள் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஒருவேளை சாட்டை துரைமுருகனுடைய வீடியோவை பார்த்துட்டு நேரா வந்து உட்கார்ந்துருப்பான்னு நினைக்கிறேன். டேய் தம்பி, பிடிஆர் வீடியோ பார்த்தா பார்த்துட்டு புரிஞ்சிச்சான்னு முதல்ல வந்து சொல்லிட்டு போ. சரி, இந்த கால் கிரவுண்ட் மண்டையன் யார் அப்படின்னா அபிஜித் ஐயர் மிஸ்ரா. யாரோட பையன்? சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்களுடைய பையன். அந்த அம்மா ரிட்டையர் ஆனவுடனே நேரா போய் எங்க சேர்ந்துச்சு அப்படின்னா ஜனதா பார்ட்டி கிட்ட. அதாங்க சுப்பிரமணிய சுவாமி அவர்களுடைய பார்ட்டி, உங்களுக்கு தெரிஞ்சிருந்திருக்கும். அவர் என்ன பண்ணாருன்னா அவரோட பார்ட்டிய நடுராத்திரி ரெண்டு மணிக்கு அவங்க ஒய்ஃப் கிட்ட கேட்டு bjpல சேர்த்துக்கிட்டாரான்னு கேக்குறீங்களா? அது எனக்கு தெரியல. ஆனா நேரா கொண்டு போய் bjp கிட்ட சேர்த்துக்கிட்டாரு அவரோட கட்சியை. இந்த அம்மா bjp கிட்ட எல்லாம் போய் சேரல. அதை தாண்டி அவர் ஒரு இயக்கம் நடத்தினாரு, அதாவது விஹெச்எஸ் அப்படின்ட்டு. அது வேற ஒன்னும் இல்லைங்க, சாஃப்ட் ஹிந்துத்துவா. இப்போ rss இருக்கு, அப்புறம் வெளிநாடுகள்ல ஹெச்எஸ்எஸ் இருக்கு, அவங்களுடைய சிஸ்டர் கன்சர்னான விஹெச்பி எல்லாம் இருக்கு. இது எல்லாமே bjpயோடைய தாய் கழகங்கள். இது வந்து ஹார்ட் ஹிந்துத்துவா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். இதோடைய சாஃப்டர் வெர்ஷன் தான் இந்த விஹெச்எஸ் அப்படின்னு சுப்பிரமணிய சுவாமி நடத்துறது. அதுல போய் தன்னை இணைத்து கொண்டது இந்த அம்மா. இந்த அம்மாவுடைய பையன் தான் இவன். இவன் யாருன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு சாய் தீபக் தெரியுமா? நம்ம கூட வீடியோ போட்டிருக்கோம். சாய் தீபக் ஐயர் அவன் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட அட்வொகேட்டு, தெலுங்கானால பிறந்து வளர்ந்தவன் நினைக்கிறேன். தமிழ் கூட வந்துட்டு கொதறி கொதறி பேசுவான். அவனுக்கு இவன் ஒரு குட்டி வெர்ஷன், அவ்வளவுதான். அதாவது இவனுங்க ரெண்டு பேருமே பாத்தீங்க அப்படின்னா bjpயோட வாய்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எங்க போனாலும் ரைட் விங் ஐடியாலஜிஸ்ட் அப்படி இப்படின்னு போட்டுட்டு போய் உட்காருவாங்க. ஸோ சாய் தீபக்கோடைய சாஃப்ட்வேர் வெர்ஷன் தானுங்க இவன். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒற்றுமை என்ன தெரியுமா? ரெண்டு பேருமே படிச்சது தமிழ்நாட்டுல. ஆனா நம்மளோட எஜுகேஷன் சிஸ்டம் கேவலமா இருக்கு, நம்ம ஸ்டூப்பிட்டு, பஞ்ச் ஆஃப் பஃபூன்ஸ் இப்படின்னு சொல்லிட்டு திரியிறவனுங்க. அதுலயும் அந்த அபிஜித் மிஸ்ரா வந்து யூஜி வரைக்குமே தமிழ்நாட்டுல படிச்சுட்டு அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ் படிக்கிறதுக்காக மெல்போர்ன் ஆஸ்திரேலியா போனவன். இந்த சாய் தீபக் அங்கெல்லாம் என்னமோ யூனிவர்சிட்டியே உங்க ஊர்ல இல்லாத மாதிரியும் நம்மளோட ஸ்டேட்டுக்கு தேடி வந்து படிச்சுட்டு நம்மள குறை சொல்லிட்டு திரியிறவன். இவ்வளவுதான் இவங்க ரெண்டு பேருக்கான ஒற்றுமை. ஏன் இந்த சாய் தீபக்கும் இந்த அபிஜித் மிஸ்ராவும் வந்துட்டு சேனல் சேனலா ஸ்டே ஸ்டூடியோ ஸ்டூடியோவா போய் உட்கார்ந்து உட்கார்ந்து கதறி கதறி அழுதுட்டு இருக்காங்க அப்படின்னா, இன்ன வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள bjpயும் இல்ல ஹிந்துத்துவ rss உம் பெருசா வந்து வளர முடியல அப்படிங்கிற வைத்தெரிச்சல் தான் அவங்களுக்கு. இந்த ரெண்டு பேரும் கதறு கதறு நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் மோசமா இருக்குன்னு பேசிட்டு இருக்காங்கல்ல, ஆக்சுவலா பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த கென்லி பாஸ்போர்ட் இண்டெக்ஸை பத்தி பேசியிருந்தோம். அதாவது அந்த பாஸ்போர்ட் இண்டெக்ஸ் வந்து ரேங்க் பண்ணும் நம்மளோட பாஸ்போர்ட்டை. இந்த நாட்டுல இருந்து வரவங்க வெளிநாடுகளுக்கு போறாங்க அப்படின்னா அங்க டூரிஸ்ட் வீசால வாங்கிட்டு போறாங்கன்னா டூரிசம் முடிச்சுட்டு திரும்பிடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையின் பேசிஸ்ல அந்த ரேங்கிங் வந்து கொடுப்பாங்க. இதை நம்ம பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே எழுபத்தஞ்சாவது ரேங்க்ல தான் இருந்திருக்கோம். இப்போ எண்பத்தாறாவது இடத்துக்கு போயிட்டோம். எண்பத்தாறாவது இடத்துக்கு ஏன் போனோம், எதுக்கு போனோம்னு நம்ம இப்போ பேசி அவங்களை அஃபென்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆனா உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நாங்க காலில் சங்கிலி எல்லாம் போட்டு இழுத்துட்டு வந்தாங்களே பிளைட்டு கூட இல்லாம, இவங்க எல்லாம் எதுக்கு போனாங்க, எப்படி போனாங்க? இல்லீகல் வீசால டூரிஸ்ட் வீசால போனவங்க இந்த மாதிரி வெளிநாடுகள்ல வந்து தங்கிடுறாங்க, டூரிஸ்ட் வீசான்னு வந்துட்டு இங்கேயே வந்துட்டு பிள்ளை குட்டிகளோட வந்து தங்கிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசிஸ்ல தான் வந்துட்டு இந்த ரேங்கிங் கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ரேங்கிங்ல சிங்கப்பூர் வந்து முதல் இடத்துல இருக்கு. நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு கண்ட்ரிக்கு வந்து வீசா ஃப்ரீயாவோ இல்லாட்டினா இ வீசாலையோ இல்லைன்னா வீசா ஆன் அரைவல் பேசிஸ் அங்க போய் வீசா வாங்கிக்கிறது, இந்த மாதிரி ஈஸியா போக முடியும். ஆனா ஜப்பான் அது வந்து நூத்தி தொண்ணூத்தி மூன்று க நாடுகளுக்கு போக முடியும். அப்புறம் சவுத் கொரியா இந்த மாதிரி ரேஞ்சஸ்ல இருக்கு. அந்த வரிசையில் நம்ம வந்து எழுபத்தஞ்சுல இருந்து இப்ப எண்பத்தாறாவது இடத்துக்கு போயிருக்கோம் அப்படின்னா நீங்கெல்லாம் எங்களுக்கு பாடம் எடுக்கலாமாடா? இல்ல எந்த பேசிஸ்ல எங்களை பாடம் எடுக்கிறீங்க? அதுலயும் இந்த அரை கிரவுண்ட் மண்டையா இருக்கான்ல, அவன் என்ன சொல்றான் அப்படின்னா ஸ்டேட் போர்டு கிட்ட எஜுகேஷன்ஸை நம்ம கொடுத்தனாலதான் நம்ம குட்டிச்சவரா ஆக்கி வச்சிருக்கோமா. எப்படா சொல்றீங்க இதெல்லாம்? எந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல சொல்றீங்க? ஒன்னு டொமஸ்டிக்கா இருக்கிற கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ படி நீங்க சொல்லலாம், ஜிஆர் படி பாருங்க தமிழ்நாடு வந்து இவ்வளவு பின்னாடி இருக்கீங்க அப்படின்ட்டு. இல்ல ஓவர்சீஸோட எஜுகேஷன் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி சொல்லலாம். ரெண்டு படியுமே நாங்க தான் பெஸ்ட்ல இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஆர் உடைய ஃபர்ஸ்ட் டென் ரேங்க்ஸ் இருக்குல்ல, அதுல நாங்க தமிழ்நாடு வந்து மூணாவது இடத்துல இருந்த நம்ம இப்ப ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கோம். முதல் இடத்துல சிக்கிம் இருக்கு. சிக்கிமோட எஜுகேஷன் சிஸ்டம் அங்க காலேஜஸ் இரு ரொம்ப கம்மியா இருக்கிறனாலேயே, ஆனா அவங்க படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க வீடு சொத்து பத்தெல்லாம் கூட வித்தாவது அவங்களுடைய குழந்தைகளை பெங்களூர், சென்னை மாதிரியான சிட்டிஸ்ல படிக்க வைக்கிறாங்க. நீங்களே நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க, பெங்களூர்லயோ இல்ல சென்னையிலயோ இருந்தேன்னா சீக்கிங்ஸ் மாதிரியான மாநிலத்தில இருந்து வந்த நிறைய முகங்களை நீங்க பார்க்க முடியும் தெருக்கள்ல. அவங்க எல்லாம் படிக்க வந்தவங்க. அதாவது அவங்க வந்து படிப்புக்கு முன் முன்னுரிமை கொடுக்கறதுனால அட்லீஸ்ட் வேற மாநிலங்கள்ல எங்க படிப்பு நல்லா இருக்கோ அவங்க வந்து படிக்கிறாங்க. இந்த ரெண்டாவது இடத்துல இருந்த சண்டிகர் ஏதோ ஒண்ணு இருந்துச்சுன்னு நினைக்கிறேன், அதை வந்து பின்னுக்கு தள்ளிட்டு தமிழ்நாடு ரெண்டாவது இடத்துக்கு போயிருக்கு. நாலாவது, அஞ்சாவது, ஆறாவது இடத்துல இருந்த டெல்லி, ஹிமாச்சல பிரதேசம் அஞ்சு ஆறு ஏழுக்கு மூவ் ஆயிருக்கு. டெல்லியில இப்போ bjp வந்துருச்சு. சரி, பத்து என்ன இருபதுக்கே மூவ் ஆயிடுவானுங்க, குட்டி சவர ஆக்கிட போறானுங்க. இப்போ இவனுங்க சொல்ற உதாரணமா எடுத்துட்டு வர இந்த குஜராத்தோ உத்தரப்பிரதேசோ இல்லாட்டினா பீகாரோ இந்த ஃபர்ஸ்ட் டென்ல இல்லவே இல்லை. கடைசியா டென்த் ரேங்க்ல இருந்தது மகாராஷ்டிரா, அதுவுமே இப்ப பின்னுக்கு போயிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து two twenty twenty two data படி. இப்படி எந்த இடத்துலயுமே உங்களை ப்ரூவ் பண்ண முடியல. எங்களோட எஜுகேஷன் சிஸ்டமை குறை சொல்லிட்டு நாங்கள் குட்டி சோறாவர் ஆக்கி வச்சிருக்கோமா. இன்னும் ஓவர்சீஸ்க்கு போகலாம். இந்த ரஷ்யா தமிழ் பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வீடியோ போடுவாரு. நீங்க ஷார்ட்ஸ் பார்த்திருந்தாலும் சரி, இன்ஸ்டால கூட அவரோட முகம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்களுடைய நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டம் எந்த நாட்டோட எஜுகேஷன் சிஸ்டமோட ஈக்குவலா இருக்கோ, ஈக்குவலண்டா இருக்கோ அவங்களுக்கு வந்து சில எக்ஸாம்ஸ்ல வந்து கிடையாது, மற்றவங்களுக்கு வந்து சில எக்ஸாம்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸாம்ஸ் வச்சு தான் அவங்க எடுத்துக்குவாங்க. அப்படிங்கிறதுல இந்தியா வந்து ஈக்குவலண்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை குறிப்பிட்ட அவர் இன்னொன்னையும் குறிப்பிடுறாரு. அவங்களுடைய கவர்மெண்ட் எஜுகேஷன் வெப்சைட்ல தமிழ்நாடோடைய கவர்மெண்ட் சர்டிபிகேட்டை தான் சாம்பிளா அப்லோட் பண்ணி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எதற்காக இருக்கும் அப்படின்னு காரணத்தையும் சொல்றாரு. தமிழ்நாட்டிலிருந்து தான் நிறைய பேர் ரஷ்யாவுக்கு படிக்க வராங்க அப்படிங்கிறத உதாரணமா சொல்றாரு. உடனே இங்க வந்து சங்கிங்க சொல்லுவாங்க, அப்போ உங்க தமிழ்நாட்டுல எஜுகேஷன் சிஸ்டம் நல்லா இல்லாததுனால தானே நீங்க மேல் படிப்புக்கு வேற எங்கேயோ போறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிலாம் எடுத்துக்க முடியாது. ஏன்னா அவங்க கண்டக்ட் பண்ற எக்ஸாம்ஸ் இருக்கட்டும், ஃபார் எக்ஸாம்பிள் வேற நாடுகள்ல ஜிஆர்இ, டோஃபல் இந்த மாதிரியான எக்ஸாம்ஸை லீகலா கிளியர் பண்ணி போற ஸ்டேட்ல நம்ம தான் ஃபர்ஸ்ட் இருக்கிறோம். அதுக்கப்புறம் தெலுங்கானா, ஆந்திர பிரதேஷ்லாம் இருந்தாலும் நம்ம தான் அதுல ஃபர்ஸ்ட் இருக்கோம். அப்படிங்கிறப்போ ஓவர்சீஸ்லயும் எஜுகேஷன்ல நாங்க தான் வந்து கிளியர் பண்ணி போறோம். ஜிஇஆர் அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோலையும் நாங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் பிளேசஸ் கிட்ட நெருங்கிட்டு இருக்கோம். அப்படிங்கிறப்போ எங்களுடைய எஜுகேஷன் சிஸ்டமை நீங்க எப்படி குறை சொல்ல முடியும்? எனக்கு புரியவே இல்லை தத்திங்களா. அதுலயும் இந்த அரகிரவுண்ட் மண்டையன் இருக்கான்ல, இன்னொன்னு சொல்றான். அதாவது ஆஹ் தமிழ்நாட்டில் படிச்சுட்டு ஒரு வேலை ஆஹ் வட மாநிலங்களுக்கு வேலைக்கு போறாங்கன்னு வச்சுக்கோங்க. முக்கியமா இந்த ஐடி ஜாப்ஸ்லாம் வந்து நொய்டா, பூனே, கல்கட்டா இதெல்லாம் டெல்லியில எல்லாம் இருக்கு இல்லையா, அங்க போகும்போது நம்ம எல்லாருமே ஹிந்தி கத்துக்கிறோம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு அவனே ஒண்ணு சொல்றான். அதாவது நோ ஆப்ஷன்ங்கிற வரும்போது இவங்க ஹிந்தி கத்துக்கிறாங்கன்ட்டு. டேய், நீ பேசுனத நீயே திருப்பி கேட்டுப்பாரு. நோ ஆப்ஷன் வரும்போது, நோ ஆப்ஷன் முதல்ல எங்க இருந்து வருது? உங்களுக்கு இங்கிலீஷ் பேச தெரியல, அங்க இருந்து வருது. நேத்து ஒரு வீடியோலாம் வந்து சுத்தல்ல இருந்துச்சு இல்லையா, அதாவது ஒரு கோர்ட்ல வந்து லாயர் கிட்ட ஒரு ஐஏஎஸ் வந்து பேசிட்டு இருக்கிறாரு, ஹிந்தில வந்து அவர் வந்து வாதாடிட்டு இருக்காரு. அப்போ வந்து அந்த இவர் கேக்குறாரு, ஜட்ஜ் கேக்குறாரு, நீ ஐஏஎஸ் தானே இங்கிலீஷ்ல பேசு அப்படின்னு அவன் பேசின இங்கிலீஷ் இருக்கே அப்பா அதேதாங்க, இவனுங்களுக்கு தெரியாது நம்மள, அதனாலதான் வந்து ஹிந்தி கத்துக்கோ ஹிந்தி கத்துக்கோங்கிறாங்க. பட் இன்னொரு பாயிண்ட் அங்க நீங்க பார்க்கணும், ஆப்ஷன் வரும்போது நாங்க கத்துக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு திறமை இருக்கு. நாங்க கத்துக்க மாட்டோம் கத்துக்க முடியாதுன்னு சொல்றது எங்களுக்கு திறமை இல்லாம இல்ல, எங்களுக்கு தேவையில்லைங்கிறனாலதான். புரியுதா? அப்போ நீங்களே ஒத்துக்கிறீங்க நாங்க வந்து அங்க படிச்சுக்கிறோம் அப்படிங்கிறப்போ எங்களுக்கு திறமெல்லாம் நல்லா இருக்கு, எங்களுக்கு தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை. அதாவது நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நாலு பேர் நொய்டாக்கோ பூனேக்கோ வேலைக்கு போறவங்க ஹிந்தி கத்துக்கணுமா? அங்க வேலை எதுவுமே இல்லாம தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க நாலு லட்சம் பேரு, அவனுங்க தமிழ் கத்துக்க மாட்டாங்களாம். என்னங்க சார் உங்க நியாயம்? அதாவது நம்ம ஒண்ணு சொல்லுது, அமித்ஷா எத்தனை முறை சொன்னாலும் வந்து நம்ம கேட்டுக்கவே மாட்டோமா, புரிஞ்சுக்கவே மாட்டோமா. யாரு மேடம் இந்த அமித்ஷா? நாங்க எங்க ஊர் ஜண்டாக்கே பயப்பட மாட்டோம்,